வெளி மாநிலத்திலிருந்து நீங்க ஏத்திட்டு வர சரக்கு கேரளாக்கு வருதா, அப்ப ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க.
என்னடி இது?
வாங்க தயவு செஞ்சு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஃபுல் டிராஃபிக். நீங்க திருச்சூர் டோல்ல இருந்து ஃபுல் டிராஃபிக். நேற்று ஒரு டிரைவர் அண்ணா போனாரு, அவர் நம்மளுக்கு பதிவு போடுறதுனால தான் இந்த பதிவு. அந்த வீடியோ நான் கடைசியில போடுறேன், நீங்க அந்த வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு 2 நாள் கழிச்சு போங்க. அதுவும் கேட்டீங்கன்னா, ரெண்டாவது கேட்டீங்கன்னா, உக்கடத்துல இருந்து நீங்க கோயம்புத்தூர் வழியா போறவங்க தயவு செஞ்சு அந்த வழியில ஹெவி வெஹிக்கிள் வந்துடாதீங்க. சின்ன வண்டி, தோஸ்து, பிக்கப் இதுவும் கூட போய்க்கலாம்னு வச்சுங்களேன். ஹெவி வெஹிக்கிள் வந்துடாதீங்க, சுத்தி விட்டுருவாங்க. ஏன்னா அங்க ஒரு பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு. மரப்பாலங்கிற அந்த சின்ன பாலம் பார்த்திருப்பீங்க, நிறைய அந்த ரோட்ல போயிருப்பீங்க. நீங்க வர மாதிரி இருந்தா உக்கடம், சுந்தராபுரம், அப்புறம் கற்பகம் காலேஜ் அப்படி போனீங்கன்னா டைரக்டா நீங்க பைபாஸ் டச் ஆயிருவீங்க. அப்படியே ரைட் எடுத்தீங்கன்னா டைரக்டா கேரளா பைபாஸ். அதில் மட்டும் தயவு செஞ்சு போங்க மக்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ போறேன், நீங்களும் பார்த்து சொல்லுங்க.
கேரளா வர மாதிரி இருந்தீங்கன்னா தயவுசெய்து ஓணம் முடிஞ்சு வாங்க, இப்போ எதுவும் வராதீங்க. அம்மா முடியலையப்பா சாமி. அதே மாதிரி கேரளாவுக்கு போகிறதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து போகிறீங்கன்னா கோயம்புத்தூர் வழியாக போயிடாதீங்க. உக்கடம், கற்பகம் காலேஜ் அப்படி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நைட்டோ நைட்டோ ஃபுல் டிராஃபிக்கில், எங்கேயும் டிராஃபிக்கு, பைபாஸ்லேயும் டிராஃபிக்கு. அதனால் போகிற நம்ம டிரைவர் நண்பர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக போங்க. டிராஃபிக்கில் மட்டும் சிக்கிறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் ரோடு பார்த்து போய்.